கூடியிருக்கின்ற நாம் அனைவருமே ஒரே மைய கருத்து. அது இந்த கொள்கையை எதிர்ப்பதா, அந்த கொள்கையை எதிர்ப்பதா, இதை எடுத்துக்கொள்வதா, அதை எடுத்துக்கொள்வதா என்று சுத்தி வளைத்து பேசாமல் ஒரேடியாக பாஜகவை நிராகரிப்போம் என்கின்ற அந்த மைய கருத்தோடு இங்கே நாம் ஒவ்வொருவரும் இங்கே இணைந்திருக்கின்றோம். இது எதற்காக கூட்டம் என்பதை பல கூட்டங்கள் நாம் பேசி இதற்கான தெளிவுகளை சொல்லியிருக்கின்றோம். கல்வியை நாம் பாதுகாக்க வேண்டும், நீட்டை நாம் எதிர்க்க வேண்டும், NEPயை நாம் எதிர்க்க வேண்டும் என்று சொன்னால் பல காரணங்கள் இருக்கின்றது. இங்கே மேடையில் அமர்ந்திருக்கின்றவர்களும் தெரியும், multilingualism and power of language என்கின்ற ஒரு தலைப்பு அந்த NEP இருக்கின்றது. அதில் எந்த மொழியை அவர்கள் உயர்த்தி பிடிக்கிறார்கள் என்று சொன்னால் சான்ஸ்கிரிட், சமஸ்கிருதத்தை உயர்த்தி பிடிக்கிறார்கள். அதில் அவங்க சொல்லும் பொழுது இனி இந்த சமஸ்கிருதத்தின் மூலமாகத்தான் நாங்கள் நீதி கதைகளை சொல்ல போகின்றோம், இந்த சமஸ்கிருதத்தின் மூலமாகத்தான் நாங்கள் இலக்கியங்களை நாங்கள் சொல்ல போகின்றோம், சான்ஸ்கிரிட் த்ரூ சான்ஸ்கிரிட் என்கிற வகையில் அதை அவர்கள் சொல்லியிருந்த விதமாகத்தான் சரி. அதே போன்று நேஷனல் ஸ்காலர்ஷிப் போர்ட்டல் ஒரு தலைப்புல இருக்கு. அவர் சொல்றாங்க, நாங்க இனிமேட்டு யார் யாருக்கெல்லாம் ஏழை பிள்ளைகளுக்கு இது போன்ற கல்வி உதவித்தொகை வழங்கப்படுகின்றதோ அதெல்லாம் நாங்கள் கண்காணிக்க போகிறோம் என்று சொல்கிறார்கள். கண்காணிப்பு என்று சொன்னாலே கொடுக்கப்படுகின்ற இந்த உதவித்தொகை அவர்கள் நிறுத்தப் போகிறார்கள் என்றுதான் அர்த்தம். அதற்காக அதை நாம் எதிர்க்கின்றோம். அந்த NEP டிராப்ட்ல ஏன் அந்த NEP சட்டத்தை பாத்தீங்கன்னா எந்த இடத்துலையும் ரிசர்வேஷனை பத்தியே பேசாமல் இருக்கிறார்கள். ஆக நம்முடைய நிலை என்ன ஆக போகின்றது? சமூக நீதியை நிலைநாட்டுவதற்காக தொடங்கப்பட்ட மைதானம், இயக்கத்தில் தொடங்கப்பட்ட இந்த மைதானத்திலிருந்து அதே சமூக நீதியை காக்க வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு நம்மளாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். இப்படி ஒவ்வொரு விதத்திலும் நீட் என்று வரும்போது அதற்கான பல எதிர்ப்புகளை நாம் தெரிவித்து விட்டோம். ஆனால் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கின்ற இது போன்ற தேசிய அளவில் இருக்கின்ற தலைவர்களாம் இன்றைக்கு ஒன்று கூடியிருக்கின்ற ஒரு நாள். இந்த நாளிலிருந்து நாம் உறுதி ஏற்போம். இதை மைய பொருளாக வைத்துக் கொண்டு நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, இது நாட்டை காக்கக்கூடிய போர். அந்த போருக்கு நாம் தயாராக வேண்டும் என்று சொன்னால், அது அந்த விதத்தில் இன்றைக்கு நாம் எடுத்திருக்கின்ற இந்த மைய பொருளுக்கு முதன் முதலாக இந்தியாவுடைய குரல் கொடுத்த முதல் தமிழன் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர். அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக இந்த பேரணி இதோடு நின்று விடாமல் இதை தொடர்ந்து இந்தியா முழுவதும் கொண்டு செல்கின்ற பணியிலே நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஈடுபட்டு இதற்கான மைய பொருளாக அந்த வெற்றியை தேடுகின்ற வரைக்கும் நம்முடைய உழைப்போம், உழைப்போம், உழைப்போம் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து.